K J mutton shop உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் K J mutton shop. உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. லேட்டானாலும் லேட்டஸ்டா ஒரு திரைப்படத்தை பத்தி பார்க்க போறோம், லப்பர் பந்து. யதார்த்த வாழ்வியல் வாழ்வியலை இன்றைக்கு இருக்கிற இயக்குநர்கள், அதுலயும் இளம் இயக்குநர்கள், வயதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயதுக்குள்ள முப்பத்தைந்து வயதுக்குள்ள வரக்கூடிய இயக்குநர்கள் மிக அருமையாக திரைப்படங்களை எடுக்கிறாங்க. பல ஆஹ் முன்னாள் இயக்குநர்கள் வியந்து போற அளவுக்கு திரைப்படங்கள் எடுக்கிறாங்க. சிலர் வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பிற்போக்குத்தனமாக திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வியந்து பாக்குறாங்க. ஒரு கிரிக்கெட்டை மையப்படுத்தி ஒரு திரைப்படம் லப்பர் பந்துன்னு இன்றைக்கு திரையரங்குகள்லாம் நிறைந்து ஓடுது. அந்த படத்துல இதுவரை அட்டகத்தி தினேஷாக இருந்தவர் இந்த அந்த திரை இந்த திரைப்படத்திலிருந்து லப்பர் பந்து என்ற திரைப்படத்திலிருந்து கெத்து தினேஷாக மாறுறாரு. அதுல ஒரு விஜயகாந்தனுடைய ரசிகரா அவரு கிரிக்கெட் விளையாட வந்தாலே லப்பர் பந்துல விளையாடுற ஒரு பிளேயரு, கிரிக்கெட் விளையாட வந்தாலே விஜயகாந்தோட பொட்டு வச்ச தங்க குடம் அப்படிங்கிற பாட்டோட என்ட்ரி ஆகிறதுல இருந்து அவர் எங்க போனாலும் விஜயகாந்த் பாடல்களையும் விஜயகாந்தோடைய படங்களையும் காட்டி அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டா இந்த திரைப்படத்துல எடுத்திருக்கிறாங்க. அது இயக்குனர் வந்து விஜயகாந்தனுடைய ரசிகராக இருந்திருக்கிறார். அது வந்து அதுல தெளிவா தெரியுது. அப்படி இல்லை அவருக்கு மனதார ஒரு ட்ரிபியூட் இந்த திரைப்படத்துல அவர் கொடுக்கறதாக இருந்திருக்கணும். அப்புறம் இந்த திரைப்படத்துல எல்லாருமே நல்லாவே நடிச்சிருக்காங்க. நல்லாவே கிரிக்கெட்டு கிரிக்கெட்டை பத்திய அறிவோடையும் அந்த திரைப்படங்களை எடுத்திருக்காங்க. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, திரைப்படத்தை கிரிக்கெட்டை மையப்படுத்தி எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கு. இந்த திரைப்படத்துல சமூகத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வை, சாதிய வேறுபாடை, ஆண் பெண் வேறுபாடை மிக அருமையாக நேர்த்தியாக இயக்குனர் போற போக்குல சொல்லிட்டு போறார். ரொம்ப அதுல மையப்படுத்தி போகாம போற போக்குல எப்படி ஒரு காலனி தெருவுல இருந்து இருக்கிற அவன்கிட்ட எவ்வளவு திறமை இருந்தாலும் அவனை சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் ஒரு காலகட்டத்துல அவனுக்கு வெற்றி தான் முக்கியம்னு வரும்போது அவனை சேர்த்துக்கிட்டு இந்த காலனி தெரு பையனாலதான் வெற்றி அடையுதுங்கிறப்ப காலனி தெருவுல இருந்து பலரை அந்த அந்த டீம்ல இணைச்சு கொண்டு விளையாடுற மாதிரியான அந்த கடைசி காட்சிகள்லாம் மிக சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொம்பளை புள்ள அப்படின்னு எல்லாரும் எல்லாம் கிட்ட வா அப்படின்னு ஃபீல்டு செட் பண்ணும்போது அந்த பொண்ணு அடிக்கிற அடிக்கிற நேர்த்தியான கவர் டிரைவ்ல இருந்து ஃப்ரண்ட் ஃபுட் ஷாட்ல இருந்து மிக அருமையாக ஆடுற ஒரு பார்த்து பயந்து அவர்கள் எல்லை கோட்டுக்கு போற மாதிரியான காட்சி அமைப்பு, அந்த பொண்ணு அவ்வளவு அருமையா விளையாடுற மாதிரியான காட்சி அமைப்பு, அந்த யதார்த்தத்தோட யதார்த்த வாழ்வியல்ல ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில இருந்து இருக்கிறவங்கள கலப்பு திருமணம் பண்ணி அந்த அதுல அந்த வாழ்வியல்ல அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்து அவங்க வாழ்வியல்ல என்னென்ன மாதிரியான உணவு முறையெல்லாம் இருக்கும், அதையே கூட அந்த காட்சி அமைப்புல எந்த விரசமும் இல்லாம என்ன பேசிட்டு இருக்கேன்னா, மாட்டுக்கறி அரசியல இந்த திரைப்படத்திலையும் பேசியிருக்காங்க. மாட்டுக்கறி போடுறதாகவும் மாட்டுக்கறியை உண்ணுவது அதை கேஷுவலா காட்டுற இதாகவும் இதை வந்து இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த வட மாவட்டங்களை ஒட்டி இருக்கிற ஒரு காட்சி அமைப்பு மாதிரி இந்த திரைப்படம் வந்திருக்கு. மிக சக்சஸ்ஃபுல்லா திரையரங்குல ஓடுது. இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரை நாம் மனதார பாராட்ட தட கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல தினேஷோடைய நடிப்பா இருக்கட்டும், அவருக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டரா இருக்கிறவங்க, அப்புறம் ஹரிஷ் கல்யாணோட நடிப்பு, ஹரிஷ் கல்யாணோட நண்பராக நடிக்கிறவர் எல்லாருமே மிகச்சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த தமிழரசன் பச்சை முத்து அப்படிங்கிற அந்த இயக்குனர் உண்மையிலேயே மிக சிரத்தையோட இந்த திரைப்படத்தை ஜனரஞ்சகமா அப்படியே ஒரு ஒரு காட்சி அமைப்பும் பாத்தீங்கன்னா, பஸ்ல போகும்போது ஒரு ஒரு பாடல் ஓடும். அந்த பாட்டை உடனே ராஜா ராஜா தான் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ராஜா ராஜா தான், ஆனா இந்த பாட்டுக்கு இசையமைச்சது தேவா அப்படின்னு சொல்றதுல இருந்து அப்படி ஒரு ஒரு வசனங்கள்லயும் ஒரு நகைச்சுவை தன்மையோட ஒரு எள்ளல் தன்மையோட மிக அருமையாக இந்த திரைப்படம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரையுமே மிக அருமையா இருக்கு. இது போன்ற திரைப்படங்களை திரையரங்களை காணுங்க. உண்மையிலேயே இந்த திரைப்படத்திற்கு நூத்துக்கு நாம மார்க் கொடுக்கணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா எங்க Damaaram குழு அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களை கொடுப்பதற்கு மகிழ்ச்சி அடைகிறோம். இது போன்ற திரைப்படங்கள் வெற்றி அடைய மனதார வாழ்த்துகிறோம். நன்றி.
KJ mutton shop உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு சுத்தமான சுகாதாரமான ஆட்டு இறைச்சி மொத்தம் மற்றும் சில்லறையாகவும் உங்கள் இல்லத்திற்கே நேரடியாக வழங்கப்படும். உங்கள் KJ mutton shop. உங்கள் ஆர்டர்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி தருகிறோம். தொடர்புக்கு seven two double zero four three two one six four.